ஹரி ஓம். ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே, அபயம் அபயம் அண்ணாமலையே, ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். அருணையின் பெருமகனே எங்கள் அண்ணாமலை சிவமே, ஆடிய பாதத்தில் ஓரிடம் வேண்டும், ஆடிய பாதத்தில் ஓரிடம் வேண்டும், அருள்வாய் ஈஸ்வரனே எங்கள் அருணாச்சல சிவமே. கானகமே விடும் மாந்தனை பாசமாய் கரத்தினை பிடித்தவனே, மானிடர் யாரையும் மானின ஏற்பாய், மானிடர் யாரையும் மானின ஏற்பாய், மலையென எழுந்தவனே எங்கள் அருணாச்சல சிவமே. ஆடகர் பொன்னென பாம்பணி மாலை அணிந்த கிருபாகரனே, பாலுறும் எங்கள் பக்தி பிரபாகத்தை, பாலுறும் எங்கள் பக்தி பிரபாகத்தை அணிவாய் அவசியமே எங்கள் அருணாச்சல சிவமே. வந்தொளி தோளினை பொன்னிடை மீதினில் போர்த்திய பரமேசா, அன்பெனும் நூல் கொண்டு ஆடை தருகிறோம், அன்பெனும் நூல் கொண்டு ஆடை தருகிறோம், அணந்திடு அரவிந்தமே எங்கள் அருணாச்சல சிவமே. அண்டம் இருண்டிட கண்டம் கருத்திட நஞ்சினை சுவைத்தவனே, அமுதம் போல் எங்கள் மனம் உள்ளதே, அமுதம் போல் எங்கள் மனம் உள்ளதே, அதை நீ அருந்திடுவாய் எங்கள் அருணாச்சல சிவனே. ரிஷபமே வாகனம் தெருவினில் ஊர்வலம் தினம் செல்லும் குருமணியே, ஏழைகள் இதயம் வாகனம் தானே, ஏழைகள் இதயம் வாகனம் தானே, ஏறிட மனதில்லையோ எங்கள் அருணாச்சல சிவனே.
கச்சனின் சொக்கரை மத்தள உடுக்கை வாசிக்கும் விமலேசா, எங்களின் நெஞ்சகம் வாசித்து பழகிட, எங்களின் நெஞ்சகம் வாசித்து பழகிட நேரம் உமக்கில்லையோ சொல்வாய் அருணாச்சல சிவமே. தந்தன தனனென கையில் நெருப்புடன் ஆடிடும் கூத்தரசே, அம்பலம் போல் எங்கள் நெஞ்சகம் உள்ளதே, அம்பலம் போல் எங்கள் நெஞ்சகம் உள்ளதே, ஆடிடுவாய் உடனே எங்கள் அருணாச்சல சிவனே. பொங்கிடும் கங்கையை செஞ்சடை மீதினில் கொண்ட குணாநிதியே, உன் திருவாசலில் ஆயிரம் கங்கையை, உன் திருவாசலில் ஆயிரம் கங்கையை கண்களில் ஊறிடுமே, அதில் குளிர்வாய் அருணாச்சல சிவமே. மாலவன் சோதரி மங்கள ரூபிணி இடப்புறம் சுமந்தவனே, தாயினை சுமந்தனின் பிள்ளையை விடுவது, தாயினை சுமந்தனின் பிள்ளையை விடுவது நியாயமோ ஈஸ்வரனே, ஏற்பாய் அருணாச்சல சிவமே. சிந்தையில் சிவமனம் வீசுது தினம் தினம் அறிவாய் அமரேசா, உன்னுடன் கலந்திடும் நாள் எது சொல்லிடு, உன்னுடன் கலந்திடும் நாள் எது சொல்லிடு, வரமதை உடன் தருமே எங்கள் அருணாச்சல சிவமே. ஆருயிர் ஈசனே ஆனந்த கூத்தனே ஐயா அணைத்திடுக, சிவமே சிவமே தருவாய் நலமே, சிவமே சிவமே தருவாய் நலமே, அபயம் தாராய் எங்கள் அருணாச்சல சிவமே. ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே, அபயம் அபயம் அண்ணாமலையே, ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம்.